அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி பதினாறு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. அன்பானவர்களே, சின்ன சின்ன சந்தோஷத்திற்காகவும் சின்ன சின்ன இன்பத்திற்காகவும் எந்த தவறுகளையும் செய்து விடாதீர்கள். வாழ்க்கையில் சந்தோஷத்தை விட நிம்மதி அவசியமானது. சின்ன சின்ன சந்தோஷத்திற்காக எந்த தவறையும் செய்து விடாதீர்கள். அது உங்கள் வாழ்க்கையின் நிம்மதியை கெடுத்துவிடும். வாழ்க்கையில் சந்தோஷத்தை விட நிம்மதி மிக மிக அவசியமானது. இன்றைய நாள் இனிய நாளாக, சாதகமான நாளாக இருக்க ஆசீர்வாதங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.